Atal tunnel உலகிலேயே மிக நீளமான டனல். இது ரோத்தாங் அங்கே இருக்குது. 10,040 அடி உயரத்தில் இருக்குது. இப்போ அந்த டனலுக்குள்ளே தான் போகிறோம். இது 9 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் இந்த டனல், பெரிய டனல். ஓகே, கவனிக்கல எடுக்கிறியா? இது வந்து அட்டல் பிகாரி வாஜ்பாய் அவர் நினைவாக கட்டப்பட்ட ஒரு டனல். இது மணாலி, ரோத்தாங், லே இந்த மூணையும் கனெக்ட் பண்ணுறதுக்காக இந்த டனல் கட்டப்பட்டிருக்குது. அதனால தான் அவர் நினைவாக Atal tunnel அப்படின்னு பெயர் வச்சுருக்கிறாங்க. இதில் ரெண்டு இருக்குது, சவுத்தர்ன் போர்ட்டல், நார்த்தன் போர்ட்டல்னு இருக்குது. சவுத் சைடில் ஆரம்பித்து நார்த் சைடில் முடியும் அந்த டனலோட. The largest tunnel 9 kilometre முடிஞ்சு 9 கிலோமீட்டர் முடிஞ்சிருச்சு. இப்போ டனலை விட்டு வெளியாகிறோம். பாருங்கள், ஸ்னோ தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சூப்பர், வாவ், சூப்பராக. டனலை விட்டு வெளியான உடனே பார்த்தீங்கன்னா, அட்டல் டனலை விட்டு வெளியான உடனே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்னோ, பனி மலை.
பனிமலை.
இதுதான் சந்திரா ரிவர். இது சந்திரா ரிவர். பயங்கர சில்லா இருக்கு பாருங்க.
எல்லாம் ஹிமாலயன் வாட்டர்ஸ்.
சந்திரா ரிவர் தாண்டி போகிறோம். ஹிமாலயன் வாட்டர்ஸ் இதெல்லாம் பனி கரைஞ்சு தண்ணியாக மாறி வருது.